உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Sha Sha செலிபிரிட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நயன்தாரா அவர்கள் மீனா அவர்களை இன்சல்ட் பண்ணாங்களா? அதற்கு மீனா அவர்கள் வருத்தப்பட்டு ஒரு ரிப்ளை கொடுத்தாங்களா? உண்மையில் என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அவுட் ஆஃப் the பாக்ஸில் ஒரு செல்ஃபி எடுத்ததுனால இன்னொரு பஞ்சாயத்து அங்கே வந்து நடந்திருக்கு. அந்த பஞ்சாயத்து என்ன, அந்த mookuthi amman 2 அந்த பூஜையில் என்ன பஞ்சாயத்து நடந்தது அப்படின்ற ஒரு விஷயமும், கடைசி ஒரு வருஷமாக நயன்தாரா அவர்களுக்கு இவ்வளவு நெகட்டிவ் வைப்பு வர்றதுக்கான பின்னணி என்ன, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அடுத்த லெவல் போகணும், என் கம்பெனியில் நான் சூப்பர் ஸ்டார் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா Supernova AI Spoken English Course-இல் ஒரு ஏஐ மூலியமாக இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை கற்றுக்கலாம். ஏன்னா நமக்கு ஷையாக ஃபீல் ஆகும், நம்ம பேசுகிறது கரெக்டாக, நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணி நம்மளை கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டீச்சர் வேணுமேனு. அந்த மாதிரி டீச்சராக இந்த ஏஐ வந்து உங்களுக்கு இருக்கும். ஒரு கைடு, ஒரு ட்ரெயினர் உங்களை வந்து கரெக்ட் பண்ணுவாங்க, உங்களை கைடும் பண்ணுவாங்க. Speaking, listening, grammar, vocabulary, mail drafting அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட 100க்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை நீங்கள் தமிழ்லையே வந்து கற்றுக்கலாம். இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT alumni Students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக 50,000க்கு மேற்பட்டவர் பயனடைஞ்சிருக்காங்க. Supernova AI Spoken English Course மூலியமாக நீங்களும் உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப் லைன் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. ஜோதிகா அவர்கள் நார்த் இந்தியாவில் பேசின அந்த இன்டர்வியூ வச்சு நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ கீழேயும் சரி, மெயிலாகவும் சரி, டிஎம்ஆவும் சரி, நிறைய பேர் நமக்கு மெசேஜ் அனுப்பி கேட்டது, நீங்கள் ஜோதிகாவை பற்றி மட்டும் வீடியோ போட்டிருக்கீங்க, நயன்தாரா அவர்களை பற்றியும் நிறைய நெகட்டிவான விஷயங்கள் போயிட்டு இருக்கு, ஆனால் அதை பற்றி நீங்கள் வீடியோ போட மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு நயன்தாரா பிடிக்கும். ஆமாம், நம்ம சேனல்லே வந்து சொல்லியிருக்கோம், அவங்களுடைய ஃபைட் பேக் அப்படின்றது ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி ராஜா ராணிக்கு அப்புறம் அந்த எழுந்து வந்ததை நிறைய இன்ஸ்பைரிங் வீடியோவாக நம்ம சேனல்லே வந்து போட்டிருக்கோம். அப்போ நீங்கள் அவங்கள பற்றியும் சொல்லணும்ல. இப்போ mookuthi amman 2ல என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது சரி ஓகே, நம்ம அதை விசாரித்து சின்சியராக, அதாவது அவங்க ஃபோன் பண்ணி விசாரித்து டீட்டெயில்டாக கேதர் பண்ணி ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஜென்ரலாகவே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதில் என்ன நடந்திருக்கோ அதில் நியாயம் என்னன்னு நமக்கு தோணுதோ உள்மனசுக்கு அதை தான் வந்து பேசுவோம். நெப்போலியன் அவர்களுடைய பையனுடைய மேரேஜை பற்றி நிறைய பேர் நெகட்டிவாக பேசும்போது நம்ம சேனலில் ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் வந்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி வரலட்சுமி அவங்களுடைய மேரேஜ்லையும் உருவகேலி நடந்துட்டு இருக்கும்போது நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கு ஷாபு 3ல நிறைய பேர் நீங்கள் வந்து ஆதரவு வந்து தெரிவிச்சிருந்தீங்க. சரி ஓகே, இதில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு mookuthi amman 2 அந்த பூஜை செட்டில் முக்கியமாக இருந்த நபர்கள்கிட்ட விசாரிக்கும் போது மீனாவுக்கும் நயன்தாரா அவர்களுக்கும் உண்மைக்கே ஏதாவது பிரச்சனை இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அவங்க வேற ஒரு வெர்ஷன் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட்டு அந்த கேரவேனில் வந்து தான் அவங்க ரெடி ஆயிருக்காங்க, அங்கே டிலே ஆயிருக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு. ஏன்னா நம்ம வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் இவங்க வரல, கேரவேனில் தான் வந்து ரெடி ஆகிறாங்களா அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்ற பேச்செல்லாம் போயிருக்கு. இப்படி தான் அந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அவங்க வர டிலே ஆனதுனால ரெஜினாவெல்லாம் ஸ்டேஜுக்கு வந்து ஏற்றிட்டாங்க. ஸோ இந்த படத்தில் ரெஜினா அவர்களுக்கும் முக்கியமான கேரக்டர் இருக்குது, வித்தியாசமான கேரக்டர் இருக்குது அப்படின்லாம் சொல்லி ஏற்றிட்டாங்க. ஸோ மீனா அவர்களுக்கு பிரச்சனையா அப்படின்றத பற்றி கேட்கும் போது ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சது வந்து செல்ஃபினால் அங்கே ரெஜினாக்கும் நயன்தாராக்கும் ஒரு சின்ன டிஸ்பியூட் தான் ஏற்பட்டுச்சு, ஒரு சின்ன பஞ்சாயத்து வந்து ஏற்பட்டுச்சு, அதை தான் நாங்கள் கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வெர்ஷன் சொன்னாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நயன்தாரா அவர்கள் என்ன நினச்சிருக்காங்கன்னா, இது வரைக்கும் நான் இன்டர்வியூஸ் தான் வந்திருக்கேன், பூஜைக்கெலாம் வரல, ஸோ இது mookuthi amman 2 என்னைய பொசிஷனிங் பண்ணி ஸ்ட்ராங்காக ஒரு ஃபங்க்ஷன் ஒரு பூஜை நடக்க போகுது அப்படின்ற மைண்ட் செட்டில் வந்து அவங்க உள்ளே வந்திருக்காங்க. அப்படி வரும்போது அந்த இடத்துல மீனா அவர்கள், ரெஜினா அவர்கள் இவங்கெல்லாம் வரும்போது இவங்க மனசில் ஏதேதோ வந்து ஓடி இருக்கு. ஏன்னா ரெஜினா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, குஷ்பு அவர்கள் ஃபோனை கொடுத்து ஒரு செல்ஃபி எடுக்க சொல்லியிருப்பாங்க. அந்த செல்ஃபியை ரெஜினா எடுத்திருப்பாங்க, குஷ்பு அவங்க தான் ஃபோன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபோட்டோக்கே செல்ஃபிக்கே அது ப்ரெஸ்ஸில் வெளியே போச்சுன்னா நான் தானங்க மூக்குத்தி அம்மன், இப்படி எல்லா ஃபோட்டோவும் வெளியே போச்சுன்னா என்னங்க அர்த்தம் அந்த ஃபங்க்ஷனுக்கு? ரெஜினா எடுத்த இந்த செல்ஃபிக்காக ரெஜினா கிட்ட நயன்தாரா டைரக்டாக கோவப்படல, ஆனால் mookuthi amman 2 டீம் கிட்டக்க தனிப்பட்ட முறையில் தன்னுடைய கோபத்தையும் ஆதங்கத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ செல்ஃபி அப்படின்றது இன்னைக்கு நிறைய பூஜைகள்ல எல்லாரும் சேர்ந்து எடுக்கிறதுன்றது வந்து நடக்குது. இப்போ கோட் படம் வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த்லேருந்து பிரபுதேவாலேருந்து எல்லாருமே வந்து வந்தாங்கல்ல, எல்லா ஆர்டிஸ்ட்டும் வருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த செல்ஃபி வந்து இது ப்ரெஸ்ஸுக்கு போச்சுன்னா மூக்குத்தி அம்மன் நான் தானே, நான் ஏதோ சைடு ஆக்டர் மாதிரி நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம போய் ரெஜினா அவர்களுடைய இன்ஸ்டாகிராமை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க அந்த செல்ஃபியில் ஃபோனை வச்சு மறைச்சிட்டு தான் அந்த ஃபோட்டோ வந்து போட்டிருந்தாங்க. அப்போ இவங்க சொல்கிற மாதிரி அங்கே ஒரு புகைச்சல் அப்படின்றது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து புரிய வந்தது. அதுக்கப்புறம் நான் கேட்டேன், மீனாக்கும் உங்களுக்கும் என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2-3 பேர்கிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சார் அவர். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மீனா அவர்கள் வந்ததுமே அவங்க மட்டும் தான் இருப்பாங்க அந்த ஸ்டேஜில் அந்த பூஜையில் அப்படின்னு வந்து நினச்சிருந்திருக்காங்க. அவங்கள மையப்படுத்தப்படும் நினைக்கும் போது திடீர்னு இப்படி நடந்ததுனால அவங்க ஒரு சில ரியாக்ஷன்ஸ் நயன்தாரா கொடுத்ததாகவும் அது மேபி மீனா அவர்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சால்வை போத்துனது எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து சால்வை போத்துனீங்க, எல்லாருமே வந்து நின்னாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச்சு வந்து அடிபட்டிருக்கு நயன்தாரா அவர்களுடைய டீம் சார்பாக. ஸோ நயன்தாரா அவர்களுடைய மேனேஜர் இருப்பாங்க, அவங்க டீம் இருப்பாங்க பார்த்தீங்களா. இந்த பேச்செல்லாம் வந்தது மேபி மீனா அவர்களை ஹர்ட் பண்ணி இருந்திருக்கலாம். அது கூட மேபி அவங்க ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னா வந்து சிங்கம் வந்து ஆடு என்ன நினைக்குது, ஆடு என்ன திங்க் பண்ணுது அப்படின்றத பற்றியெல்லாம் கவலைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட். ஆனால் அந்த போஸ்ட்டை பார்க்கல, ஆனால் சோசியல் மீடியாவில் இந்த வெர்ஷன் வந்து வந்தது. நான் அதையும் அவங்கள்ட்ட கேட்டேன், இது வந்து நயன்தாராவுக்கு மீனா கொடுத்த பதிலடியா அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் பரவலாக போயிட்டு இருந்தது. நம்ம விசாரித்த வரைக்கும் அது அவங்களுடைய பதிலடியான்னு தெரியலை. ஆனால் நயன்தாரா அவர்களுக்கு அங்கே ரெஜினா அவர்களை முக்கியத்துவப்படுத்தினதும் மீனா அவர்களை முக்கியத்துவப்படுத்தினதும் ஒரு சின்ன புகைச்சல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட முடியுது. சரிங்களா? ஸோ நார்மலாக வந்து ஆர்டிஸ்ட் ஒரு மீனாவாக இருக்காங்க, ரெஜினாவாக இருக்காங்கன்னா இந்த மாதிரியான டிஸ்பியூட்லாம் நடக்கும்போது வெளியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்போ அப்பாஸ் அவர்களுக்கும் விஷால் அவர்களுக்கும் முன்னாடி இருந்த பஞ்சாயத்தை அவர் வந்து சினிமாவில் இருக்கும்போது சொல்லலை, வெளியே போய் இப்போ சினிமாவில் இல்லாமல் இருக்கும்போது அப்பாஸ் அவர்கள் வெளியே சொல்கிறாங்க, ஆமாங்க விஷாலுக்கும் எனக்கும் இப்படி ஒன்று இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூலாம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நார்மலாக சக கலைஞர்களை பற்றி இந்த டிஸ்பியூட் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனால் அந்த ஃபங்க்ஷனில் நயன்தாரா அவர்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே அவங்களுடைய பிஹேவியர்லேயே இந்த பிரச்சனைகள்லாம் தெரிஞ்சதுனால சோசியல் மீடியாவில் இந்த விஷயம் வந்து பயங்கரமாக வந்து வைரலாக ஆரம்பிச்சது. ஸோ அந்த ஈவெண்ட்டில் நடந்தது நான் ஒரு ஆள்கிட்ட விசாரிக்கல, 2-3 பேர்கிட்ட விசாரித்தேன். எல்லாருமே ஆல்மோஸ்ட் இந்த வெர்ஷன் தான் வந்து சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ நயன்தாரா அவர்கள் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் சினிமா அப்படின்றது டோட்டலாக மாறிடுச்சு. இன்னைக்கு அஜித் அவர்கள் இருக்காங்க, விடாமுயற்சி நடிக்கிறாங்க அப்படின்னா ஆரவ் அப்படின்றவர் அப்கமிங்கில் வர்றவர் தான். அவர் வந்தாலும் அவருக்கு ஸ்ட்ராங்காக வைங்க, அவருக்கு ஸ்ட்ராங்காக டைலாக் வைங்க, அவரை வச்சு ஒரு ஃபைட் சீன் வைங்க, நல்லா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து ஆரவ் அவர்களை புஷ் பண்ணும்போது ஆரவ் அவர்கள் இன்டர்வியூவில் வந்து உள்ளேருந்து பேசுகிறார் அஜித் அவர்களை பற்றி. அப்போ அங்கே வந்து அஜித் அவர்களுடைய மாசு இன்னும் ஏற தான் செய்யுது. ஆரவ் அவர்களுக்கும் வந்து அஜித் மேலே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னும் வேற லெவலில் போக தான் செய்யுது. நீங்கள் விஜய் அவர்களை எடுத்துக்கிட்டாலும் மாஸ்டர் படத்தில் நீங்கள் 2 படத்துலங்க கத்திலையும் சரி துப்பாக்கிலையும் சரி இன்ட்ரோல் பிளாக்ல I am waiting அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொன்ன டைலாக்கு தேட்டரே வந்து அள்ளி சில்லி ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட டைலாக்கை மாஸ்டர் படத்தில் விஜய் சேதுபதி சொல்லட்டும் அப்படின்னு கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும். ஏன்னா இன்னைக்கு அப்படி ஆயிடுச்சு. மல்டி ஸ்டார் அப்படின்ற ஒரு வெர்ஷன் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு, அது ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்களான்னு கூட ஜெயிலர் படம் பண்ணுறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்த படம் பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகாத பட்சத்தில் ஜெயிலரை வந்து அவ்வளோ நம்பி இருக்கும்போது அது ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு தான் வந்துச்சு. தமன்னா தான் டான்ஸ் ஆடுறாங்க. இவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சைடு ஆக்டர் மாதிரி வந்துட்டு போறாரு அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டது. அது வந்து எக்ஸ்பெக்டேஷனை கம்மி பண்ணுறதுக்காக நெல்சன் பிளான் பண்ணியிருக்காருன்றதை அதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு ஃபியூச்சரில். பட் ஆனால் அவர் வந்து இருக்கட்டும் பரவாயில்ல, தமன்னாக்கு நல்ல பேர், எப்பா தமன்னா ஜெயிலரில் செம்மையா ஆடுறாங்க, என்ன ரஜினி வந்து சைடு ஆக்டர் மாதிரி வந்துட்டு போறாரு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சில இடங்களில் கமெண்ட்ஸ் வந்துச்சு இந்த பிகினிங்கில். ஆனால் தலைவர் வந்து அதை பற்றி கவலையே படலை. ஸோ அப்படி இருக்கும்போது ரெஜினா அவர்கள் வர்றாங்க, மீனா அவர்கள் வர்றாங்க அப்படின்றதுக்கு இப்படி ஒரு சின்னதாக ஒரு ஈகோ வார், ஈகோ ஃபைட் அப்படின்றது அந்த செட்டில் இருந்த மிக முக்கியமான நிறைய நபர்களுக்கு இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. அது இந்த தீப்பொறி தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸில் வெளியே வந்து அப்படியே சோசியல் மீடியா வரைக்கும் பத்தி எரிய ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இந்த படத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாலே mookuthi amman 1 எடுத்தது வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள். அவர் வந்து தீயா வேலை செய்யணும் குமாரில் சுந்தர்சி அவர்கள் தான் வந்து இன்ட்ரோ பண்ணார். அப்படி இருக்கும்போது நீங்கள் mookuthi amman 2 பண்ணுங்கும் போது அவர் ஜூனியர் பையங்க, நான் அரண்மனை 4 வரையும் ஹிட் அடிச்சிருக்கேன், அரண்மனை 5 பண்ணலாம் அப்படின்னு சொல்லலை. ப்ரொடியூசர் வந்து கேட்கும்போது நம்ம அறிமுகப்படுத்தின ஆர்ஜே பாலாஜி தான் அந்த படத்தை பண்ணார், அவரோட சீக்குவலை நம்ம பண்ணுவோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே mookuthi amman 2 அப்படின்ற ஒரு வெர்ஷன் வந்து பண்ணுறாரு. ஸோ இன்னைக்கு சினிமா அப்படின்றது அப்படி அந்த ஈகோ இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு ஜாலியாக பண்ணக்கூடிய ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கும் போது நயன்தாரா அவர்கள் பண்ணது வந்து ஏற்றுக்காத மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈவெண்ட்டில் ஒர்க் பண்ண நிறைய பேர் வந்து சொன்னாங்க. சரிங்களா? லாஸ்ட் 1 இயராக வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாரா அவர்கள் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து சர்ச்சை ஆகிட்டு இருக்கு, நெகட்டிவ் வைபாக வந்து சுத்தின்னு இருக்கு. லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் வேணான்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அர்ச்சனா அவங்களோட ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னை லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க, ஒரு சிலர் திட்டுறாங்க, நான் அந்த ரோலுக்கு வரலையா, அந்த பட்டத்துக்கு நான் தகுதி படுத்திக்கலையா இன்னும், அப்படி இல்லை அப்படின்னா பெண் அப்படின்றதுனால சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு வெர்ஷன் சொல்லியிருந்தாங்க. ஜென்ரலாக பொண்ணு ஆணு அப்படின்றத விட ஒரு சில பட்டங்கள் ஒரு சிலரோட கனெக்ட் ஆகாது ஆடியன்ஸ்க்கு. இந்த லாஸ்ட் 1 இயராக அவங்களுக்கு நெகட்டிவ் வைப் வர்றதுக்கு முன்னாடி இந்த பட்டத்தை பற்றி யாருமே எதுவுமே சொல்லலை. இந்த நெகட்டிவ் வைப் வரும்போது இவங்களுக்கு லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் வேணான்னா ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி போடாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம். தான் ப்ரொடியூஸ் பண்ணுற படங்கள் தான் நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படங்கள்லாம் அந்த டைட்டிலை வந்து இவங்க அவாய்ட் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ அது வேணான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்கும்போது 90% பேருக்கு மேலே கீழே நெகட்டிவாக தான் கமெண்ட் பண்ணாங்க. இதுவே வந்து தல அஜித் வந்து வேணான்னு சொல்லும் போது 90% பேர் பாசிட்டிவாக போட்டாங்க, 10% பேர் தான் வந்து நெகட்டிவாக வந்து போட்டாங்க. ஸோ இது ஆண் பெண் அப்படின்றது கிடையாது. ஏன்னா இங்கே வந்து விஜயசாந்தி அவர்களை லேடி சூப்பர் ஸ்டாராக கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அனுஷ்கா அவர்களையும் தெலுங்கு சினிமாவில் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஆண் பெண்ணுன்றதே கிடையாது. இங்கே ஒரு சில டைட்டில் வந்து ஒரு சிலருக்கு வந்து அந்த ஆடியன்ஸ் மத்தியில் அந்த கனெக்ட் ஆகிறதுன்றது மிஸ் ஆகும். இது ஆண்களுக்கும் நடந்திருக்கு. தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சின்ன தளபதி அப்படின்னு சொல்லிட்டு பரத் அவர்களை வந்து கனெக்ட் பண்ணி டைட்டில் போட்டாங்க. அது ஆடியன்ஸ்க்கு பெரிய அளவில் கனெக்ட் ஆகலை. புரட்சி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அவர்கள் போட்டாங்க. அதுவும் ஆடியன்ஸ்க்கு பெரிய அளவில் கனெக்ட் ஆகலை. அதனால அந்த வார்த்தைகள் சொல்லி அவங்கள வந்து கூப்பிடுறது அப்படின்றது இல்லை. அதனால அவங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. அதே நேரத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அப்படின்னு போடும்போது விஜயகாந்த் அவர்களுக்கு கனெக்ட் ஆச்சு. ஸோ ஆண் பெண் அப்படின்றது கிடையாது. அந்த பட்டம் ஒரு சிலருக்கு கனெக்ட் ஆகும், ஒரு சில நேரம் கனெக்ட் ஆகாது. இந்த ஒரு வருஷம் அவங்களுக்கு நெகட்டிவ் வைப் வர்றதுக்கு முன்னாடி அந்த பட்டத்தை பற்றி மக்கள் எதுவுமே வந்து இது பண்ணலை, பெருசாக வந்து கண்டுக்கல. ஆனால் நான் போட வேணாம்னு தான் சொல்கிறேன், நான் போட வேணாம்னு சொல்கிறேன், ப்ரொடியூசர்ஸ் தான் போட்டுறாங்க அப்படின்னு அவங்க சொல்லும் போது இது வந்து நீங்களே ஏதோ பில்டப் பண்ணி உருட்டுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆடியன்ஸ் வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த கமெண்ட் மட்டும் இல்லாமல் தனுஷோட நடந்த சர்ச்சை உங்க எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் மதுரையில் ஒரு ஈவெண்ட் நடக்கும்போது அவங்களுடைய நாப்கின் பிராண்டுக்கு தான் ஈவெண்ட் நடந்தது. அந்த ஈவெண்ட் வந்து காலையிலேருந்து 2 மணிக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய இன்ஃப்ளூயன்சர் வந்துட்டாங்க. அவங்களுக்கு அந்த ஈவெண்ட்டில் ஃபுட்டு சரியாக அரேஞ்ச் பண்ணல. 2 மணிக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னதுக்காக தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனால் காலையிலேருந்து இவங்க வெயிட் பண்ண வச்சு இவங்க 3 மணிக்கு வரும்போது அது நயன்தாராக்காக தான் வெயிட் பண்ணாங்க, விக்னேஷ் சிவன் அவர்களுக்காக தான் வெயிட் பண்ணாங்க. அங்கே டிலே ஆகும்போது அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர் வந்து கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் அங்கிருந்த ஒருத்தவர் வந்து இவங்க நார்மல் பீப்புள் கிடையாது அப்படின்னு சொன்ன விஷயம் மக்களுக்கும் கோபமாக கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஏன் ஒரு 1-1.5 வருஷமாக வந்து நயன்தாரா அவர்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது ராஜாராணிக்கு முன்னாடி நயன்தாரா அவர்கள் அவ்வளோ ஸ்வீட்டாக இருப்பாங்க, எல்லாருக்கிட்டையும் சகஜமாக பழவாங்க, ஜாலியாக பழவாங்க. யாரை பார்த்தாலும் இவங்க நம்மளை சீட் பண்ணிடுவாங்களோ ஏமாத்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் மைண்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. அதை தன்னை சுற்றி ஒரு வேலி வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வேலி அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் அந்த வேலின்றதை தாண்டி அரகன்ஸாக மாற ஆரம்பிச்சது, ஒரு சில இடங்களில் ஆட்டிடியூடாக மாற ஆரம்பிச்சது. அதுதான் இங்கே சினிமா உலகத்தில் அவங்க மேலே ஒரு நெகட்டிவ் வைபாக மாற ஆரம்பிச்சது. அதுவே அது சோசியல் மீடியாவுக்கும் பத்திரிகைகளுக்கும் வர ஆரம்பிச்சது அப்படின்றதான் நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி 100 கோடியில் வீடெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒரு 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 ஃபெயிலியர்லேருந்து ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக மேலே வந்திருக்காங்க.
அது செம மேட்ரு தான். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இதெல்லாம் மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்றது நான் சொல்லலை. சினிமாவில் பெரிய பெரிய ப்ரொடியூசராக இருந்தவங்க, டேரக்டராக இருக்கவங்க அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க சொன்ன வெர்ஷனை தான் நான் இங்கே வந்து பதிவு பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ மீனா அவர்கள், ரெஜினா அவர்கள், நயன்தாரா அவர்களுக்கே ஒரு சின்ன டிஸ்பியூட் இருக்குது பார்த்தீங்களா. இது இந்த படம் முடியும் போது 3 பேரும் செம்ம ஃப்ரெண்டாக கூட மாறலாம். ஏன்னா சினிமாவில் என்ன வேணால் நடக்கும். அதுக்கப்புறம் mookuthi amman 3 பண்ணும்போது இவங்க 3 பேரும் சேர்ந்து வேறு லெவலில் கூட பண்ணலாம். ரொம்ப ஃப்ரெண்டாக ஜாலியாக சகஜ நிலைக்கு மாறுறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நயன்தாராவுடைய லைஃப்பில் நடந்தது அப்படின்றத தாண்டி இதிலிருந்து, ஏன்னா அவங்க கீழேருந்து மேலே வந்ததையும் நம்ம இன்ஸ்பிரேஷனாக எடுத்திருக்கோம். இன்றைக்கி நடக்கிற விஷயங்கள்லேருந்து எதை நம்ம டேக் அவேவாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரூஸ்லி அவர்கள் ஒரு சில விஷயம் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் திறமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த திறமை நமக்கு வெற்றியை தேடித்தரும். ஆனால் நம்மளுடைய குணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குணம் தான் அதை தக்க வைக்கும்னு சொல்லியிருப்பார். ஒரு காசை வச்சு, ஒரு பணத்தை வச்சு பெரிய கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், திறக்கிறதுக்கு ஒரு செக்யூரிட்டியை வாங்கலாம், நம்மளை சுற்றி நிறைய வேலைக்காரங்களை உருவாக்கலாம். ஆனால் உள்ளேருந்து மரியாதைன்னு இருக்குது பார்த்தீங்களா, போனதுக்கப்புறம் அவன் கிடக்கான் அப்படின்னு திட்டாமல் உள்ளிருந்து வரக்கூடிய மரியாதையை உருவாக்குவது குணம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஸ்லி அவர்கள் சொல்லியிருப்பார். அந்த விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் சினி ஃபீல்டில் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ஃப்ளாட்டில் தங்கிட்டு இருக்கீங்க, இல்லை பெரிய இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கனாலும் உங்களுடைய திறமை உங்களுக்கு வெற்றியை தரும். உங்களுடைய குணம் மட்டும்தான் உங்களுக்கு நிறைவான மரியாதையை தரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.